ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and fourteen days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சேன் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான topic, person connect to people. அதாவது நபர் மக்களுடன் இணைகின்றாங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு நல்ல ஒரு லீடருக்கு ஓட்டு போடுவாங்க. மக்கள் connect to லீடர். ஸோ அந்த லீடருக்கும் மக்களுக்கும் கனெக்டிவிட்டி இருந்ததுனா தான் அவங்க வந்து ஒரு நல்ல தலைவனை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் உண்மை. யாரெல்லாம் வந்து மக்களை வந்து சந்தித்து நல்லது பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கள எப்பயுமே மக்கள் கைவிடவே மாட்டாங்க. மெயின் ரீசன் அதான். person connect to என்ன பண்ணணும்? people. அதாவது மக்கள் வந்து இணைஞ்சு இருக்கணும். அதாவது யார் வந்து ஒரு தலைவராக வராங்களோ ஃப்யூச்சரில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? முத மக்களை வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். அது என்னவாக இருந்தாலும் மக்களுக்காக தான் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். யாராக இருந்தாலும் சரி, இந்த கனெக்ட் ஆகணும். இந்த கனெக்ட் வந்து மக்களுக்கும் பர்சனுக்கும் கனெக்ட் ஆச்சுன்னா தான் ஒரு நல்ல தலைவனுக்கு வந்து அவங்க ஓட்டு போடுவாங்க. இதுதான் மெயின் ரீசன். யார் வந்து மக்களுக்கு ஆதரவாக, மக்களுக்கு யார் வந்து எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றுற மாதிரி, அதை வந்து சரி செய்கிற மாதிரி ஒரு நபருக்காக தான் அவங்க காத்துட்ருக்காங்க. உண்மையாக இல்லைங்களா? ஸோ அது யாருன்றது மக்களுக்கு தெரியும். கரெக்டாக வந்து அவங்க போட்டுருவாங்க. ஆனால் மக்கள் connect to people, அதாவது என்ன, people connect to people தான். person connect to people. அந்த person வந்து மக்கள் கூட கனெக்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து ஈஸியாக யார் செய்வாங்களோ அவங்களுக்கு தான் ஓட் பண்ணுவாங்க. அதுதான் முக்கியம். யாரெல்லாம் உதவி செய்கிறாங்க, உண்மையாக இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்து நிதானமாக அவங்க ஓட்டு போடணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see later guys.